என்ன நடக்க வச்சு கொல்லுற ஆளு.
நாங்களாம் அப்படி தலைமுறை கிளறை படுத்திருக்கோம். எங்களுக்கு முப்பத்தாறாயிரம் ரூமில் நாங்கள் ஒரு நாளைக்கு தங்குவோமே. பார்க்கறதுக்கு அருமையாக தான் கிடக்குது.
இலங்கையை சுத்தி சைக்கிள்ல போயிட்டு வந்திருக்கிறார் Tamil bros.
இதுல பாருங்க, வடை இருக்கு, வடை. அண்ணாண்ட ஓட்டத்தை பார்த்தீங்களா எப்படி ஓடுறாருண்டு. சீனி போடாம நல்ல திக்கா ஒரு கொப்பிக்கு சொல்லியிருக்கிறேன்.
சில பேர் ட்ரெயினுக்கு வந்தார்கள், சில பேர் யாசகம் போடுறார்கள்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், நாங்கள் இப்ப யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வந்திருக்கோம். நேற்று தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வலிக்கிட்டாங்க, அதாவது சனிக்கிழமை வலிக்கிட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம். குறிப்பா இப்ப நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கொழும்பு ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறோம். அதாவது கொழும்பு கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது தானே, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அதுக்காக நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு ரயிலில் வந்தது இல்லை, பஸ்ல நாங்கள் வந்து நாங்கள்
ரயில் இப்போ ஓடையில.
ஓட இல்லையோ?
ஆ, யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு ரயில் இல்லை.
ஓ, அது அது சுவர், அது ஓட இல்லைன்னு எனக்கு தெரியும். இப்போ நாங்கள் இங்கிருந்து வேறு இடத்துக்கு போகிறோம். அந்த இடம் எங்கேன்னு நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். அப்படின்னு தமிழ்ல கணக்கை பார்த்துருப்பீங்க. ஏனென்றால் தமிழில் நாங்கள் உருவாக்கிக்கல, யோகி உருவாக்குறதில்ல, பேருந்து உருவாக்குறது தானே.
ம்
சில சில விஷயங்களை முன்னோக்கி காட்டிடுவோம். சில பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எல்லாருமே இந்த இடத்துல படுத்திருக்கணும் பாருங்க. எல்லாருமே
ம்
ரயிலுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். என்னென்ன விலங்கையில கூடுதலான இந்த இடத்துல நித்திர கொள்ளக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் ரயிலுக்கு டிக்கெட் போய் பார்ப்போம். நாங்கள் எதிர்பார்த்த போக போகிற இடத்துக்கு கிட்டத்தட்ட நாலு மணிக்கு ரயில் இருக்கக்கூடிய மாதிரி சொல்லியிருந்தது. இப்போ மூன்று நாற்பது அப்படி ஆகுது. சரி, என்ன மாதிரி இந்த பயணம் அமைதுன்னு சொல்லி பார்ப்போம். உண்மையாகவே இது ஒரு வித்தியாசமான, அதாவது கனகால ஆசை, சின்ன வயசுலேருந்து பெரிய ஆசையாக இருந்தது, அது நிறைவேற்றுறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். முதல்ல அந்த ரயில்வே பயணம் முடியும் தானே, போய் அதை நாங்கள் இலக்கு அடைவோம் தானே. அந்த இடத்துல போய் என்னத்துக்காண்டி நான் வந்தனா நீ வந்தனா எல்லாம் சொல்லுவேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா, என்னோட இங்கால வந்திருக்கிறவர் அலஸ்டீன் ராக்.
வந்திருக்கிறவர் வணக்கம். இந்த பையன்
வடியா வந்துறீங்க.
கொழும்பு வந்தா கொஞ்சம் இதா தானே.
ஆ,
ஆனா இன்னும் ரயிலோட தொடங்கல. நாங்கள் கொஞ்சம் லேட்டா தான் வருமானம் நினைச்சோம். அதனால வேற திட்டம் கொண்டு போட்டு வந்து நாங்கள் நாங்கள் மூன்றரைக்கு இங்க கொழும்புல இறங்கிட்டோம். அதனால பக்கத்திலேயே போகக்கூடிய சாத்தியக்கூறுகளுக்கு டப்பு டப்புன்னு பிளானை மாத்துறது. ஒரு பிளானுமே இல்லாம வலிக்கிற வேண்டியது.
இந்த இடத்துல பாருங்க, எல்லாருமே இந்த இடத்துல அந்த நித்திர ஒளி பாருங்க. கனவேர் ஏகப்பட்ட பேர் இந்த இடத்துல நித்திர கொள்றதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, டைம் மூன்று முப்பத்தி ஏழு. மூன்று முப்பத்தி ஏழுக்கு கொழும்பு ரயில்வே ஸ்டேஷன், அதாவது கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் என்ன மாதிரி இருக்கின்றது நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் ஆகலை போல, வடிவா சொல்ல தெரியல. போய் பார்ப்போம் விசாரிச்சு. நாலு மணிக்கு ஒரு பஸ் ஒன்று இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டாங்க. அதாவது அந்த மேப்பில் காட்டிச்சுது பஸ்ஸில் ட்ரெயின். சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க போக மாட்டேன் இருந்தாங்க. உள்ளுக்க போய் அதில் அந்த டிக்கெட் என்ன வேறு அவருக்கு போலீஸ் அதிகாரி தானே அவர்?
டிக்கெட் இல்ல, அவர் போலீஸ் இல்ல, ரயில் ரயில்வே ஓ ரயில்வே
ஒரு இல்லை, அவர் ரயில்வே போலீஸ் அவர்.
இல்லை, இப்போ போலீஸ்லயே கிட்டத்தட்ட அஞ்சாறு பிரிவு இருக்கு. ரயில்வே போலீஸ், மது போகுது, அந்த அந்த பிரிவு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதிரி சுகாதாரம் அது போலீஸ் தான்.
ஆ ஓ எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் இருக்கு. ஓகே,
அப்போ அவர்கிட்ட போய் நாங்கள் விசாரிச்சு நாங்கள் விசாரிக்க அவர் சொன்னார், தம்பி நாளைக்கு இல்லை, அது தம்பி என்றவர் சொல்லையில் சிங்களத்தில் சொல்கிறேன், மற்ற ஒரு ஆள் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் சொன்னது. அப்படி இல்லாமல் இல்லை, ஒரு ஆறு பத்துக்கு இருக்குது தம்பி, வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போய்க்கூடிய மாதிரி இருக்கும்.
போகக்கூடிய மாதிரி
அப்போ நாங்கள் இந்த டிக்கெட் கவுண்டர் தான் போக போகிறோம். நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, காலிக்கு போக போகிறோம். என்ன காலிக்கு காலிக்கு என்னத்துக்கு போக போகிறோம், என்னத்துக்கு போக போகிறோம்னு உங்களுக்கு நார்மலாக எப்படியும் தெரியத்தான் போகுது, பார்த்து தான் வர போறீங்க தமிழில்.
காலிக்கு முதல் போட்டோஸ் பார்த்துருப்பீங்க.
ஆ
அதுக்கு தான் போக போறோம், அதுக்கு தான் போக போறோம்.
அதுக்கு தான். ம் இல்லாட்டி கொழும்பே நிற்கலாம், என்ன நின்று போமா?
கொழும்புல இன்றைக்கு இன்றைக்கு நின்றா இன்றைக்கு புள்ளா நின்றுட்டு நாளை போவோம்.
அதுதான் பிரச்சனை. அப்படி வேண்டாம், அப்படி வேண்டாம். நாங்கள் நேரடியாக வந்த வேலைக்கு போவோம்.
முதலாவதா வந்த வேலையை முடிப்போம், அதுக்கு பிறகு அடுத்ததை பார்ப்போம்.
அடுத்தது இப்போ கணக்கை பிளான் போட்டு வச்சுக்கோம், நேரடியாக வீட்டையும் போக விடலாம். என்ன சொல்லிடலாம், அது என்ன.
இல்ல இல்ல, வந்த திட்டம் முடிவெடுத்துட்டு போவோம்.
ம் டிக்கெட் கவுண்டர் இங்கே இதெல்லாம் இருக்குது.
முதல் டிக்கெட் எடுப்போம்.
அண்ணா இதுலேயே எல்லாருமே நித்திர உள்ளினம்.
இது எல்லாமே யாசகம் படுறார்கள். சில பேர் ட்ரெயினுக்கு வந்தார்கள், சில பேர் யாசகம் படுறார்கள்.
ஆ இதுல இங்கே நூறுரூவாய்க்கு குளிக்கிற இடம் இருக்குது. அவங்க கேள்விப்பட்ட உண்மையோ?
தெரியல
அதாவது கொழும்பு வர்றார்கள், அதாவது ரூம் எடுக்காம இதுலேயே வந்து குளிச்சுட்டு போகலாம், நூறுரூவாய் கொடுத்து. நல்ல அழகான இடம் இருக்குதா, ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு
தெரியல, நான் குளிக்கவே மாட்டேன்.
நல்லா தான் இருக்கும் குளிக்கிறது. இந்த இந்த இடத்துல கடை கடைகள் எல்லாமே திறந்துருக்கு, கேன்டீனுகள் அதுகள் எல்லாமே திறந்துருக்கு. இதில் இங்கே பாருங்க, பக்கத்தில் அங்கால் பக்கம் எல்லாம் கணக்கு கடைகள் திறந்துருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பரவாயில்ல, ரயில்வே ஸ்டேஷனில் வந்தால் ரூம் இல்லாமல் நின்று சும்மா இருந்துட்டு போகலாம்.
சும்மா இருந்துட்டு போகலாம். ஏன் பயணம் பண்ணிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சு தான் போ.
அதான் இப்போ நீங்கள் ரூம் எடுக்க காசுக்கு பிரச்சனையாக இருந்தால் உண்மையாகவே வந்து இதில் வந்து குளிச்சுட்டும் போகலாம். கடைகள் திறந்துருக்கு, இல்லை கடையும் பூட்டு தான் போகலாம். நாங்கள் போய் டிக்கெட் கவுண்டரில் விசாரிச்சு நாங்கள் விசாரிக்கல டிக்கெட் கவுண்டரில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் ஆறு பத்துக்கு சரியாக இங்கேருந்து காலிக்கு ட்ரெயின் இருக்குதாம். அப்போ டிக்கெட் எப்போ தருவீங்கன்னு கேட்டால் அஞ்சரைக்கு இன்னும் தருவீங்கன்னு சொன்னோம். அஞ்சரை போயினா நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இதில் வந்து நாங்கள் கணக்கு சாப்பாடு கடை திறந்துருக்கு, சாப்பிட போகிறது இல்லை. பார்ப்போம், தண்ணிகள் ஜூஸுகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் வாங்கி சாப்பிட்டு கூப்பிட்டு குடிச்சு கிடிச்சு போகலாம். என்னண்ணா ஏதாவது சூடாக தான் குடிக்க போகிறீங்களா இல்லாட்டி?
சூடா குடிக்க கூடாது பயணத்துல, சூடா குடிக்க கூடாது, சூடா வந்துடும்.
ஏன் சூடா ஏன் சூடாக குடிச்சா தான் இருப்பா.
பயணத்துல சூடு வேண்டாம், குளிரா குடிப்போம்.
ஆ நான் வெறும் சீனியோட கோப்பி குடிக்க போகிறேண்ணா,
சரியா? கோப்பி குடிக்கலாம், கோப்பி நல்ல.
வாங்க. சூ அப்படி பாருங்க, நல்ல ஒரு தமிழ் பாட்டு, நல்ல ஒரு தமிழ் தெய்வ பாட்டு தான் பாடினோம். நல்ல ஒரு தெய்வ பாட்டு தான் வந்தோன்னு போட்டிருக்கேன் பாருங்க எங்கால. சரி, நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்தாச்சு. கொப்பிக்கு சொல்லி கிடக்குது, அதாவது சீனி போடாமல் நல்ல திக்கா ஒரு கொப்பிக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னும் அந்த வடைகள் ரோடு வேலையில வந்தாலும் வாங்கி சாப்பிட போறது இல்லை.
டேய் நீ டயட்டடா?
கொப்பி திக்கா குடிச்சா என்ன சொல்லுங்க, சூப்பர் ஜாமா எனர்ஜிக்கு கட்ட போய்.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி போடாத நல்ல ஒரு திக்கான கோஃபியோடு தான் இந்த பயணம் ஆரம்பமாக போகுது. இன்றைய பயணம் என்ன
என்ன போடுறோம்?
கதிர்காமம் போமா? கதிர்காமம் இப்போ திருவிழா நடக்குது.
ஒரு வந்த வேலையை முடியல, முடிச்சிட்டு அடுத்ததை பார்ப்போமா?
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஆட்டோ வந்து நிற்க வேறங்க, விடிய வளன்னு ஃபோன் கவரோட விடிய வளனே வந்து இருக்குது வேறங்க. இருக்க சும்மா விசார அடிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் இங்கால நடக்க வந்துட்டோம். இப்போ இந்த ரோட்டால போனோம்னு சொன்னால் கோல்ஃபேஸ் பீச்சு தானே என்ன, பீச்சுக்கு போயிட்டு அப்படியே வருவோம் என்ன.
ஓ ஆல்
அது டீ கடையில் விடிய வளனை திறந்துருக்க டீ கடையிலெல்லாம் திறந்துட்டாங்க இப்போ.
கூடுதலாக ஆட்கள் நடமாடுற இதுதான்.
ஓ இங்கே தான் அந்த பெரிய பெரிய கட்டுறங்கள் எல்லாம் இருக்கு வேற. கொழும்பு இப்போ பெரிய என்ன அமெரிக்கா மாதிரி மாறிவிட்டு போல. கட்டுறங்கள் ஒழும்பிக்கொண்டு எந்த பக்கம் பார்த்தாலும் கட்டுற மாதிரி தான் கிடக்குது, பெரிய பெரிய கட்டுறங்கள். இப்போ நேரம் சரியா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து மூன்று நிமிடம், அதாவது அஞ்சு மணி மூன்று நிமிடம் ஆயிடுது. இப்போ அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி டிக்கெட் கவுண்டருக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. லைன்லாம் நிற்கிறோம். நாங்கள் முந்தி வந்தாலும் நாங்கள் இந்தியாவில் பின்னுக்கு தான் நிற்கிறோம். இப்போ அந்த டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருந்தோம். இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு டிக்கெட் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும். சொன்னால் காலிக்கு போகிறதுக்கான டிக்கெட் எடுத்துட்டோம். இதுக்கான
டிக்கெட் எடுத்துட்டோம். இது வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து எடுத்தீங்கன்னா இப்படி தான் டிக்கெட் தருவீங்கன்னா, இல்லாட்டி ரிசர்வேஷனில் எடுத்தீங்கன்னா பெரிய ஒரு துண்டு மேலே தருவீங்கன்னா.
பெரிய தொண்டு என்ன
ஆனால் அது கொஞ்சம் காசு கூட. இதில் உடனே வந்து எடுத்தீங்கன்னா இது ஐநூறுரூவா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு.
ஐநூறுரூவா. இது நூற்றி முப்பத்தி ஒன்று மூன்று கிலோமீட்டர் என்ன நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். ஓகே என்ன நல்ல ப்ரைஸ் உண்டு. ஓகே, நாங்கள் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போக போகிறோம். கொழும்பில் இருக்கிற கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். சரியாக நாங்கள் இங்கால போகிறதுக்கு ஐந்தாம் நம்பர் இருக்கிற அந்த இதுக்கு போகணும். இதில் நாலு ஐந்து ஆறு ரெண்டு மேலே எழுதி இருக்கு, அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அங்கால் பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். அதில் போய் ஆறு பத்துக்கு ரயில் வரும். அப்போ நாங்கள் ஆறு பத்துக்கு ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது அந்த காலத்தான். இது எந்த காலம்னு சொல்ல தெரியும், ஆனால் அந்த காலம். இந்த இடத்துல தூரத்தில் பாருங்க அஞ்சாம் நம்பர் எழுதி இருக்குது. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக வேணும். பக்கம் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ நாங்கள் இதில் சீட்டு இருக்குது. இந்த இடத்துக்கு நாங்கள் போய் நிற்போம். என்ன இதுலேயும் அஞ்சு இருக்குது, அங்காலையும் அஞ்சு இருக்குது. ரயில் நீளம் தானே, அப்போ பிரச்சனை இல்லை என்ன. அதுக்கேற்ற மாதிரி நம்பரை போட்டிருக்காங்க ரயில் நீளத்துக்கு ஏற்ற மாதிரி. ரயில் வருது போல உண்டை. ஆனால் நாங்கள் போக போகிற காலிக்கான ரயில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். பாருங்க எல்லாரும் எப்படி ஸ்பீடாக வந்து ஏறினோம்ட்டு. எங்கே என்ன பார்க்குற செகண்ட் கிளாஸுகள் அண்ணாண்ட ஓட்டத்தை பார்த்துனீங்களா எப்படி ஓடுறாருண்டு? செம்மையா ஓடுறாரா? ஆள் ஓட்டத்தை பாருங்க எப்படி ஓடுறாருண்டு. இஞ்ச இஞ்ச பாருங்க. இது என்ன சீட்டுன்னு தெரியாம வந்து இருந்தாச்சு போல.
இப்போ என்ன சொல்லுவாங்க, செகண்ட் கிளாஸ்ல வந்து ரெண்டு இருக்கு. ரிசர்வேஷன் எடுத்தாக்கள் வந்து ரிசர்வேஷன் அந்த நம்பர் இருக்கு, அதுலான் இருக்கும். ரிசர்வேஷன் இல்லாதாக்களுக்கு வந்து பிரிமா ஒரு பெட்டி அதுல இருந்துட்டு இப்போ நாங்கள் எழுப்பினா வேறு இடம் வந்து இருக்கலாம்.
ஆ
ஆனால் ரிசர்வேஷனோட இருந்தால் அந்த சீட்டு உங்களுக்கு மட்டும்தான் போக மாட்டோம்.
ஆ
நாங்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எடுத்தபடியே அது வந்து ரிசர்வேஷன் இல்லை. அப்போ அப்போ இப்போ சும்மா ஒரு சீட்ல இருக்கிறோம் பார்ப்போம்.
அப்படி என்ன அதனால செகண்ட் கிளாஸ் எல்லாம் இருக்கிறோம், பிரச்சனை இல்லை, மாறலாம்.
மாறும்.
நல்ல சீட்டுல நல்ல கம்ஃபர்டபுளா இருக்குது என்ன.
ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு இதுல எல்லாம் லேப்டாப் எல்லாம் வச்சு யூஸ் பண்ண அப்படியே சார்ஜர் எல்லாம்.
ஆ ஆனா ட்ரெயின் பெஸ்ட்டு தானே செகண்ட் கிளாஸ்.
ம்
தேர்ட் கிளாஸ் சொல்லி வேலை இல்லை, அது நல்லா தான் இருக்கு. பார்த்தா ப்ளூ கலர் சீட்டு மூணு பேர் இருக்கலாம், சரிக்கலாம் போல என்ன சீட்டு சரிக்கக்கூடிய மாதிரி தான் சீட்டு இருக்குது. நமக்கு விட்டா இப்படி சரிக்கலாம், பரவாயில்ல. ரெயினும் அந்த பிளைட்டு ஃபீல் தான் இருக்கு. அதாவது இந்த பலாலில இருந்து பலாலில இருந்து பலாலில இருந்து இந்தியாவை போறதை விட இது பெஸ்டா இருக்குது.
சும்மா சொல்றேன், நம்பாதீங்க.
என்ன
கொஞ்சம்
பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு? கனகாலத்துக்கு அப்புறம் ரெயின்ல ஏறி இருக்கிறோம்.
நல்லா இருக்கு பயணம். வலிக்கிட்டா ஒரு என்னன்னு சொல்ற, ஒரு ஒன்றைய பற்றி யோசிக்காம வழி விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கலாம்.
ஆ ஆனால் நாங்கள் ரயில் டிராவல் மட்டும் கொஞ்சம் நாளை செய்யலாம் போல.
ம் ஆ
நல்லா இருக்குது தானே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது. ஆனால் என்னென்றால் அப்புறம் நான் நானும் சேர்ந்து வரேன் பாருங்க.
ஆ
என்னென்னா அந்த எல்லை பக்கம் இருக்குதானே, எல்லை பக்கத்தில் அந்த திறந்த வழி ஒரு ட்ரெயின் ஒன்று தானே, அதில் போவோமா நாங்கள்?
ஆ ஓ ஓ இப்போ போவோம்.
எப்போ போவோம்? இன்னைக்கு போவோமா? ஆனால் இந்த பெரிய டிராவலாக இல்லை போயிடுமா? இல்லை யோசனையாக கிடக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் நானும் போயிட்டா போகணும், நிற்க வேணாம்.
நான் நாளை நீடிக்கிறதா
நீடிக்கலாம் எங்களுக்கு கோயில்கள் திருவிழாக்கள்
அதுதான் பிரச்சனை இல்லை. வீட்டு அம்மா அப்பா இல்லை, அப்புறம் என்ன சுத்தி.
இல்லை. இப்போ வருஷத்தில் ஒருக்கா தான் கோயில் திருவிழாக்கள் வரும். அந்த கோயில்களை மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளால நான் கோயிலுக்கு இப்போ டயட் இருக்கிறதால பெருசாக சாப்பிட போகிறது இல்லை.
ம்
ரெண்டு நாள் அந்த சபைக்கு இருந்து சாப்பிடவே இல்லை, அந்த கோயில் அன்னதான மண்டபத்துக்கு இருந்து சாப்பிடவே இல்லை. அது ஒரு ஃபீல். கொஞ்சம் சாப்பிட்டாலும் அந்த மக்களோட மக்களை இணைஞ்சு சாப்பிடலாம், அது ஒரு உணர்வு உண்டு தருது. என்ன உங்களுக்கு அப்படி இருக்கிறதா?
ஓ அது ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. இருந்து இருப்பே தானே கிடைக்கும்.
அதான் அந்த அன்னதானம்.
ஏன்னா கோயில் திருவிழாக்கு கணக்கு பேர் வெளிநாட்டுல இருந்து டிக்கெட் போட்டு அதுக்காண்டி வேற என்ன
அதை நாங்கள் இங்கிருந்து ஒன்றை மிஸ் பண்ண கவலையாக தானே இருக்கும்.
அதான்.
இப்போ அண்டைக்கு கூட நான் நூடுல்ஸ் சாப்பிட போனேன் இரவு நூடுல்ஸ் இட்டலி ஒவ்வொன்றும் கொடுப்பினோம் எங்களை பிள்ளையார் கோயில் உண்டுல.
ஜி கோயில நூட்டில்
ஓ நூடுல்ஸ் இடியப்பம் இட்டலி என்ன கொடுப்பினோம் டெய்லி இரவு கொடுப்பினோம் மாறி மாறி பூரி அதண்டு.
ம்
அப்போ சாப்பிட போனான் ஒரு இட்டலி சாப்பிடணும், கொஞ்சமாக சாப்பிடணும்.
ஜி
அடுத்த நாள் நூடுல்ஸ் சாப்பிடணும் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட உடம்பு குறையுது ஒரு நாள். சொன்ன அந்த வடை வருது போல, வடை
வாடா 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 ஓட்டா வாடா ஓட்டா வாடா
உளுந்து வடை உளுந்து வடை அல்லது மாவடை
வாவடையா மாவடை வேணாம.
ஒன்று வாங்குவோம் ரெண்டு வாங்குவோம் உங்களுக்கு ரெண்டு.
இங்க ரயில்ல இந்த வடைகள் விற்கிறான்.
இது இறால் இறால் எவ்வளோ? ஆ ஒன்று ஃபிஃப்டி. இதுல ரெண்டும் அதுல அது எவ்வளோ? ரெண்டு ரெண்டும் அதுல ஒரு பத்து தாங்க.
இஷ்டம்
இதுல பாருங்க வடை இருக்கு, வடை இறால் வடையும் மற்றது ரோல்ஸ் மற்றது வடை மற்றது கடலை வடை எல்லாமே இருக்குது.
அந்த வெங்காயம் பொரிச்ச மிளகாயெல்லாம் வச்சு வந்துருக்குறாங்க. இந்த கம்பி எல்லாம் இருக்கு. கம்பி வந்து மிளகாய் இருக்கு.
மிளகாண்ட காமிச்சு
அது குட்டி வடை இது பத்து ரூபாய், இது ஐம்பது ரூபாய். இருநூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு வாங்கினாங்க.
ஒரு வடை ஐம்பது ரூபா.
பரவாயில்லைண்டாலும் ஏன்டா இப்போதைக்கு விலை மதிப்புக்கு தேவை பிரயோஜனம் இல்லை.
சாப்பிட்டு பாருங்க. ஆனா அவ்வளவு எண்ணெய் தான், ஆனா கொஞ்சம் டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னென்ன காலை ரயில்வே ஸ்டேஷன் அதுக்கடையில் வந்துட்டுது, அதுக்கடையில் வந்துட்டு
அதுக்கடையில வந்துட்டு நீ நித்திர உண்டுட்ட, அதான் பிரச்சனை.
டக்குன்னு வந்துட்டு. ஆ
நீ நித்திர உண்டுட்ட, அதான் பிரச்சனை.
வெயிலா இருக்கு, இங்கே வாங்க.
நீ நித்திர உண்டுட்ட, அதான் பிரச்சனை.
நான் நித்திர உள்ளே இல்லை, டக்குன்னு வந்துடுது. ஆனால் மூடியல் இருக்கணும் ரயில்வே ஸ்டேஷன், என்ன மூடாமல் இருக்கு சும்மா. சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலைக்கு வந்தாச்சு. முகமெல்லாம் பார்க்குறது ஒரு மாதிரி தான் இருக்கும். காரணம் நேர்த்தானே நாங்கள் யாழ்ப்பாணத்தை வழிகின்றாங்கள். அப்படியே நேரடியாக கொழும்பு வந்து கொழும்பு ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலை பிடிச்சிட்டு அப்படியே காலிக்கும் வந்துட்டோம் நாங்கள். எனக்கு ஞாபகம் வந்துட்டு இருந்த இடம்.
எனக்கு ஞாபகம் வருது, இதெல்லாம் போட்டிருக்கு.
ஆ
இங்கே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. என்ன?
ஆட்டோவில் தெரிஞ்ச நாங்கள்லாம், ஆட்டோவில் தெரிஞ்ச நாங்கள்லாம்.
ஆ இல்லை, எனக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ இப்போ இருபத்தி நாலு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் சைக்கிளில் போனான்.
ஆ
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவோட சைக்கிளில் வேற இல்லை, அதுக்கு பிறகு வேற இல்லை காலி பக்கம். இப்போ தான் வந்திருக்கிறேன் நான்.
அந்த ஞாபகம் வருது என்ன
இப்போ தான் ஞாபகம் இருக்கு. இங்கெல்லாம் சும்மா வந்திருக்கிறேன் நான். சைக்கிளால் கால போயிருக்கிறேன்.
சைக்கிள் எல்லாம் தெரிஞ்ச சாதனைகள் என்ன?
கணவருக்கு தெரியாது, எப்படி கணவர் மறந்துருப்பினோம்.
இலங்கையை சுத்தி சைக்கிள்ல போயிட்டு வந்திருக்கிறார் Tamil bros.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
திருப்பவும் இந்த வருஷம் ஏதாவது ஒரு சாதனை படைக்கிற காத்திருக்கிறார் பாப்போம்.
பாப்போம், ஏதாவது செய்வோம். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் வந்து நின்று இருக்கோம். இப்போ ரூம் பார்த்து கொண்டு இருக்கோம். ரூமில் போய் அந்த காலை கடன்கள் எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்த வேலையை பார்க்க வேணும். நான் வந்து நான் அதை சொல்லுங்க.
வந்த அலுவல் எனித்தான் சொல்ல போறோம்.
ஆ
போவோம்
என்னதான் சொல்லுவோம். ஆனால் இந்த வீடியோவில் வேறு நாங்கள் ஏமாற்ற மாட்டோம். என்ன
ஏமாத வேண்டாம். இந்த வீடியோல வேற
இந்த வீடியோவிலே வேறு, இந்த வீடியோவிலே இன்ட்ரோவிலே வந்து விடும். வந்த அலுவல் இன்டர்வியூல நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னத்துக்கு வந்துண்டு. காலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதிகளவான தமிழர்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
எக்கச்சக்க பேர் இருக்கு. நம்ம அங்கால எல்லாம் போனோம்னா மடமே இருக்கு, எக்கச்சக்க கோயில்கள் இருக்கு, நகைக்கடைகள் அப்படியே எக்கச்சக்கம் வச்சிருக்கிறோம்.
ம் தமிழாக்கள்லாம் நான் கடையில்
தமிழாங்கல் எல்லாம் போன முறை வரைக்கும் அதுல ஒரு நகைக்கடை உரிமையாளர் எல்லாம் எங்களை கண்டு காய்ச்சி வரும் உங்களுக்கு பேர்.
என்ன கூப்பிட்டு கூப்பிட்டா வர்ற மரம் வைக்கிறது கூட்டிட்டு அந்த கோட்டைக்குள்ள மரம் வச்சுனா கோட்டைக்குள்ளானே இந்த மரம் வச்ச மரம் கிடக்கு.
அதான் ஆ ஆ ரைட் ரைட் ரைட்
அந்த வீட்டில் போய் பார்க்கலாம் எனக்கு இருந்தாலும் என்ன மரம் வச்சுனான்னு வீடியோ பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
ஆ
இதான் நம்பர் பிக்மியா அண்ணா?
இல்ல இல்ல
இல்லை இல்லை. இப்போ என்ன மாதிரி இப்போ காலி எப்படி இருக்குது?
அவர் ஓட காலி எனித்தான் தெரியும், இன்றைக்கு காலி தெரியும்.
ஞாயிற்றுக்கிழமை காலி சொல்லி வேலையில,
நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்குன்னு இருக்கா பாப்போம்.
அதாவது அளவான டூரிஸ்ட் இங்கேயும் விரும்பி வாரது என்ன காலிக்கு. இங்க அந்த கடற்கரைகளில் இருக்குது, மற்ற போர்டு இருக்குது. போர்டு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஃபீலை தரம் என்ன
அதுக்குள்ளதான் ஃபுல்லாவே அந்த ஒரு வெளிநாட்டு இது இது மாதிரி இருக்கு. இரவு இன்றைக்கு இரவு போவோம், இன்றைக்கு இரவு புது பொருளோட போறோம்.
இந்த இரவு. ஆனா அது இந்த வீடியோல வராது. வணக்கம்
வணக்கம்.
காலி ஆட்டோவில் ஏறிட்டு நாங்கள் இப்ப ரூமுக்கு போய் கொண்டிருக்கோம். என்னண்ணா
அதான் பஸ்
ரூமுக்கு வந்து நாங்கள் ரூம் என்ன மாதிரி அண்ணா?
ரூமை தான் தெரியல, ரூம் ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஒரு ஆள்
அவையில் வெக்கேட் பண்ணின அப்புறம் தான் எங்களை விடுவினம் போல. அதுக்கிடையில் நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது செட் ஆனால் பார்க்கலாம். என்ன பார்ப்போம், வெளியில் பார்ப்போம்.
பார்த்துட்டு வருவோம், என்ன டீ பார்த்துட்டு வருவோம். ஆனால் நல்ல அழகாக தான் அலங்கரித்து வச்சிருக்கணும் இடங்கள் எல்லாமே. என்ன பார்க்குறதுக்கு அருமையாக தான் இருக்குது. என்னென்னு சொல்கிறோம், இந்த மரங்கள் செடிகள் கொடிகள்னு சொல்லி ஒரு நார்மலாக ஒரு பார்க் லெவலில் இங்கே செய்து வச்சிருக்கணும். இருக்கக்கூடிய மாதிரி நைட் பார்ட்டி அந்த மாதிரி செய்யக்கூடிய மாதிரி தான் செய்து வச்சிருக்கணும். அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மரம் என்ன அது? ஒரு செம்பருத்தி போல
இல்லை அது சாப்பிட்றேன், காயம் கிடக்கு, எடுத்து சாப்பிடுவோம்.
சாப்பிட்றோம். எங்க?
இந்த மேலே கிடக்கு.
ஆ அந்த குட்டிக்காய் என்னன்னு தெரியா?
ம்
சரி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டீங்கள்.
பசிக்குதா? பத்து மணி ஆகுது.
பசிக்கிறது எனக்கு. பத்து மணி ஆகிட்டோம். சும்மா சொல்ல பத்து மணி, இப்போ எட்டு மணி என்ன. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகான ஒரு இடத்துக்கு வந்திருக்கும். இந்த ஹோட்டல் தான் அழி இருக்குது. இங்கே வந்து ரூம் கேட்டு பார்த்து நாங்கள் என்னென்ன முடிவு வரையில் பார்த்தா பிறகு தெரியும் என்ன மாதிரி முடிவுண்டு. இல்லை பாருங்க, நல்ல ஒரு அழகான இடம், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஹோட்டல் தான் அழி இருந்தது. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங் ஹோலாம். இங்கே பாருங்க என்னென்னா
நாங்களும் பார்த்துட்டோம்.
நாங்கள் வெளி ஹோட்டலில் இருந்ததில் உள்ளுக்க பூந்துட்டோம். இதில் நூற்றி ஐம்பது மீட்டரில் ஏதோ ஒரு ரூம் இருக்குதான், போய் கேட்டு பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் இதுல தங்குவோம் கனவு போயிட்டு.
நல்ல அருமையாக அந்த பழைய ஸ்டைலில் இப்படி இருக்குது. பின்னால் வேற கொஞ்சம் நல்ல அந்த மாதிரி தான் கட்டி வச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அருமையாக தான் கிடக்குது. இங்கால காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல அழகான அந்த வடிவான பழைய காலத்து ஸ்டைலில் வீடுகள் இருக்குது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுகளை தான் இப்போ ஹோட்டலாக்கி வச்சுருக்கிறாங்க போல். முதல் போன ஹோட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேச்சுலருக்கு ரூம் இல்லையா. நாங்கள் முதல் ஸ்டார்ட்டில் போனோம், அங்கே பேச்சுலருக்கு ரூம் இல்லையா, அங்கே ஃபேமிலி மட்டும்தான்.
ம்
அதாவது ஒரு சர்ச்சின் வீடுன்றதால அது ஃபேமிலி ரூம் மட்டும்தானே இருக்குது. அதாவது இதுக்கு பேச்சுலருக்கு இல்லையா.
ஓ
இப்போ இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள். இப்போ கொஞ்சத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோட்டலுக்கு போனாங்களே என்ன, அதில் கேட்டால் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயா.
ம்
நாங்களாம் அப்படி தலைமுறை கிளறை படுத்தி எங்களுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் ரூமில் இல்லை, நாங்கள் ஒரு நாளைக்கு தங்குவோமே.
நாங்கள் நாளைக்கு இப்படி வெளிக்கிட்டுருவோம்.
ஆ
பக்கத்துல ஒரு ரூம் தந்திருக்கிறாரு. ரூமுக்கு என்ன கிரீன் கார்டு.
கிரீன் கார்டு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்பென்சிவ் இல்லை ஒரு அளவுக்கு கணக்கான எங்களுக்கு ஏற்ற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிரச்சனை இல்லை.
ம்
அங்கே தான் போய் தங்கிட்டு நாங்கள் அந்த பைக் தேடுற வேலைக்கு போக போகிறோம். என்ன பைக் தான் எடுக்க போகிறோம்.
ம்
என்ன பைக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அது புர் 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 நேரம் ஒன்றே காட்டுறோம்.
புர் இல்லை, அது புர் இல்லை, அது
ஆ ரைட் ரைட். என்ன நடக்க வச்சு கொல்லுற ஆளு.
உங்களை நடக்க வச்சு கொள்ளையில நடக்க வச்சு சாப்பிட்டதை பேர்ன் பண்ணுறேன்.
சாப்பிட பண்றீங்க. விடிய சாப்பாடு சாப்பிடல, விடிய சாப்பாடு சா அது சும்மா சோட்டிஸ்.
ஆ அப்போ சாப்பிட்ட வடை சோட்டி சார் விலங்கு எனக்குண்டா என்னென்ன உங்களோட கதை. கிலோமீட்டர் ஹோட்டலுக்கு நாங்கள் நடந்து போகணுமாம். அப்போ ஆட்டோக்கார மறிச்சு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க முந்நூறுரூவா. ஆனால் ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா தானே. என்ன நூறுரூவா
ம் இதுல இதுல ஆன்லைன்ல இருநூறுவா தான் காட்டுது.
ஒன்லைனில் இருநூறுவாயா?
ம்
அதனால அவங்க போயிட்டு வர்றது இருநூறு காட்டு தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த ரூம், அதாவது குட்டி ரூம் ஒன்று என்ன பயங்கர குட்டியாக இருக்குது.
குட்டி சின்ன
இதில் வந்து இப்போ சார்ஜுகள் போட்டு காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ குறிப்பாக அங்கே போகிறோம்னு சொன்னால் பைக் எடுக்கிறதுக்கு போகிறோம், பைக் பார்க்குறதுக்கு போகிறோம். தலைவர் அப்படி இப்படி தான் கிடக்கும், கணக்கு எடுக்காதீங்கோ என்றால் வடிவா சீவையில். இப்போ என்ன மாதிரி போய்க்கிடுவோம் என்ன?
ஓ.